பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் இந்த வார்த்தையை நாம் கவனிப்போம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. அநேகர் சொல்லுவார்கள், நாங்க ஆண்டவர் இல்லைன்னாலும் எங்களுக்கு பணம் இருக்கு, வசதி இருக்கு, அல்லது இருக்கு, நான் எப்படியோ வளரியவனாயிடுவேன், அல்லது நான் எல்லார காட்டிலும் உன்னத நிலைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் தன்னுடைய பலத்தையும் பராக்கிரமத்தையும் மனதை வைத்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, பலமும் அல்ல, பராக்கிரமமும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும், என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே நம்முடைய பலத்தினாலே அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, இது இருக்குது அது இருக்குதுனால எதையும் செஞ்சிட முடியாது. தேவனுடைய உதவி இல்லாம, தேவனுடைய சகாயம் இல்லாம, தேவனுடைய ஆதரவு இல்லாம நம்ம ஒன்றுமே என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஆகையால் சங்கீதத்தில் நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் நாம பார்க்கிறோம். பார்க்க முதலாம் வசனத்திலேயே என்ன சொல்லுது?
கர்த்தர் வீட்டை கட்டாராகில்
கர்த்தர் வீட்டை கட்டாராகில்
அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா.
அதை கட்டுகிறவர்களின் பிரயாசமும் விருதா.
விருதா.
கர்த்தர் வீட்டை கட்டாராகில், கட்டாவிட்டால் அவங்க கட்டுகிறது பிரயாசப்படுகிறதும் என்னாகுமா? விருதாகும். அப்போ தேவன் வீட்டை கூட இருந்து கட்டாவிட்டால், நம்ம வாழ்க்கையில கூட இல்லாவிட்டால் நாம் ஒன்றுமே என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. இல்லை எனக்கு திறமை இருக்குது, அல்லது எனக்கு இது இருக்குது அதை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. டேலண்ட் இருக்குது ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த டேலண்ட்டும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதான் தேவ கிருபையினால் தான் நம்மால ஆகும். தேவ கிருபை இருந்தா தான் நம்மால எதையுமே செய்ய முடியும். தேவ கிருபை நம்மை தாங்குகிறது. தேவ கிருபை நம்மை நடத்துகிறது. தேவ ஆவியானவருடைய துணை இல்லாம நாம் எதையும் செய்ய நம்மால முடியாது. நிச்சயமாகவே இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறது என்னவென்று சொன்னால், நீங்க சொந்த வீடு கட்டணும்னாலும் சரி, குடும்பத்தை கட்டணும்னாலும் சரி, பிள்ளைகளை வளர்க்கணும்னாலும் சரி, உங்க சொந்த புத்தியினாலே எதையும் செய்ய முடியாது. தேவனுடைய ஆவியினாலே நம்ம குடும்பத்தையும் பிள்ளைகளையும் சரியாய் செம்மையாய் நாம் என்ன பண்ண முடியும்? நேர்த்தியாய் அதை கட்டி எழுப்ப முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் பாருங்க, செருபாபேலை பார்த்து அங்கே என்ன பண்றாரு? சொல்லுகிறார், பலமும் அல்ல பராக்கிரமமும் அல்ல. நிச்சயமாகவே நம்முடைய பலத்தினால் ஆகவே ஆகாது. ஆமென். பராக்கிரமத்தினாலேயும் ஆகாது. தேவனுடைய ஆவியினால்தான் ஆகும் என்பது நிச்சயம். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது வசனம் பத்தாம் வசனம்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும்,
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும்,
பலவீனத்தினாலே என் பலம்
பலவீனத்தினாலே என் பலன்
பூரணமாய் விளங்கும் என்றார்.
பூரணமாய் விளங்கும் என்றார்.
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி
என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து
என் பலவீனங்களை குறித்து,
நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
ஆமென், என் பலவீனங்களை குறித்து மிகவும் நான் என்ன பண்ணுவேன்?
சந்தோஷம்.
சந்தோஷப்பட்டு தேவனை நான் என்ன பண்ணுவேன்? மேன்மை பாராட்டுவேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதற்குன்னு சொல்லிட்டு நம்முடைய நாள் ஆகாது அப்படின்றதுக்காக நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய துணையினால நாம் பலன் கொண்டு முன்னேறி நாம் என்ன பண்ணுவோம்? போவோம். நாம் முன்னேறி போவோம். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் என்னால் ஒண்ணுமே செய்ய முடியல சிஸ்டர், பிரதர், இப்படி சொல்லிட்டே இருப்போம். ஆனால் உங்களால் முடியாதது தான். ஆனால் தேவனுடைய கிருபையினாலே நீங்கள் என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். பலன் கொண்டு செய்ய முடியும். தைரியமாக நிற்க முடியும். எந்த இடத்துல உங்களால் நிற்க முடியலையோ அதே இடத்துல என்ன பண்ணுவாரா? நிறுத்துவார். நிச்சயமாகவே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி மூணாவது வசனம் நினைக்கிறேன். பாருங்க. அப்பொழுது இங்க என்ன சொல்றார் பாருங்க. ம்
இருபத்தி ரெண்டு
முப்பத்தி மூணு
முப்பத்தி
இருபத்தி மூணு சாரி இருபத்தி மூணுங்க வசனம் இருபத்தி மூணு. ஆமா,
அவன் அவனை
அவன் அவனை
உறுதியான இடத்திலே
பாருங்க, அவர் அவனை யாரைய யாரெல்லாம் அவரை சார்ந்திருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் என்ன பண்றாரா? உறுதியான இடத்திலே ஆணியாகிய கடாகுவேன், ஸ்திரப்படுத்துவேன்.
கடாவுவேன்.
யாரெல்லாம் முடியாதுன்னு சொல்லி தேவனிடத்திலே முறையிடுகிறார்களோ அவர்களை அந்த இடத்திலே அவர்களை ஆணிகளை போல் என்ன பண்ணுவாரா? கடாவுவது போல அவர்களை, அவனை, அவளை நான் என்ன பண்ணுவேன்? ஸ்திரப்படுத்துவேன், நிலைநிறுத்துவேன். ஐயா, நான் எதை பண்ணாலும் செய்து நான் நிறைவேற்ற முடியல அல்லது வாய்க்கல அப்படின்னு சொல்லி சோர்ந்து போகிறோம். ஆனால் நம்மை ஆண்டவர் ஸ்திரப்படுத்தக்கூடிய தேவன். காரணம், தேவ ஆவியினாலே அவர் ஆகும். தேவ ஆவியினாலே ஆகும். அவருடைய ஆவினாலே இது எல்லாம் கூடும், நம்மால் மட்டும் கூடாது. என்ன இன்னும் படிங்க, அதுல இன்னும் கொஞ்சம் இருக்கு பாருங்க. ஆ. ஆணியை கடாவுவேன்.
அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு
அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு
மகிமையான சிங்காசனமாக இருப்பான்.
மகிமையான சிங்காசனமாயிருப்பான். தகப்பன் வீட்டுக்கு என்னவா இருப்பானா? மகிமையான சிங்காசனமாய் இருப்பான். பாருங்க, ஒரு நாள்ல வேதத்துல இருக்கிறதான தாவீதுடைய தன் வீட்டிலே அல்லது குடும்பத்திலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலையிலே தாவீதுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் அவரை அதே இடத்துல அதே குடும்பத்துல என்ன பண்ணாரா? என்ன பண்ணாரு? அவரை மகிமைப்படுத்தி சிங்காசனமாய் என்ன பண்ணாரு? உயர்த்தி வைத்தார். இப்ப அதே தேவன் உங்களை வைக்க மாட்டாரா? நிச்சயமா அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் மாறாதவர். அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். அவர் வாக்கு பண்ணினால் அதை நிறைவேற்ற அவரால முடியும், கூடும். ஆகையால் பலமும் அல்ல பராக்கிரமமும் அல்ல. பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்களேன், பலமும் அல்ல பராக்கிரமமும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும்.
நீங்க ஏன் கலங்கணும்? நீங்க ஏன் சோர்ந்து போகணும்? அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஐயோ இது இப்படி இருக்குதே என் நிலைமை அப்படின்னு சொல்லி சோர்ந்து போக வேண்டாம். அவருடைய சரீரத்தில் உறுப்பே பலவீனம். அப்படி பலவீனமாயிருக்கிற சூழ்நிலையிலே கூட அவர் சோர்ந்து போகல, கர்த்தர் திடப்படுத்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே தேவன் உங்களையும் திடப்படுத்த வல்லமையுள்ளவரா இருக்கிறார். நிச்சயமாகவே அவர் கிருபை உங்களுக்கு போதும். அவருடைய கிருபா வரங்களை உங்களை அலங்கரித்து நித்தியத்திற்கு நேரா என்ன பண்ணும்? நடத்தும். நிச்சயமாய் நடத்தும், உங்களை பலப்படுத்தும். ஆகையால் நீங்க சோர்ந்து போக வேண்டியது அவசியம் இல்லை. நீங்க எந்த காரியத்தை கொண்டும் பலவீனம் அடைவது அவசியமே இல்லை. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை ஆண்டவர் மகிமையிலே நிறுத்து நிறுத்த போகிற தேவனா இருக்கிறார். ஆகையால் ஏன் சோர்ந்து போகணும்? ஏன் கலங்கணும்? இந்த புதிய மாதத்துல, புதிய நாளில் நீங்க வந்திருக்கிற இந்த மாதத்துல உங்களோடு கூடியிருந்து தேவ ஆவியானவர் தாம் பலத்துல நடத்த போகிறார். ஆகையால் இன்னும் கீழே பாருங்க, இன்னொரு வார்த்தை கூட, ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் தின விருத்தாந்தம் நினைக்கிறேன். ம் சரி, பதினாலாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி
ஆ ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி,
கூப்பிட்டு, கர்த்தாவே, பலன் உள்ளவனாகிலும்
கர்த்தாவே, பலனுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
கரங்களை தட்டி ஓ ரதுடகலபதுடகரபெலபரிமதடகனமகரலபா. ஓ நன்றி நன்றி. என்ன சொல்லுது அந்த வார்த்தை? திரும்ப பார்க்கலாமா? படிங்க. பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும். அப்படின்னா பலன் இருக்குது, புஷ்டியா இருக்கிறான் அப்படின்னாலும் பலனே இல்லை, எதை கொண்டு எதை செய்தாலும் அவங்களால முடியாத சூழ்நிலை இருந்தாலும் பலனற்றவனுக்காகிலும் அவர் உதவி செய்வது லேசான காரியம். நிச்சயமா உங்களுக்கு லேசாவே அவர் உதவி செய்வார். எப்போ? அவரை சார்ந்திருக்கிறதுனால, அவரை பற்றி கொண்டிருக்கிறதுனால, அவளை அவரை நெருங்கி இருக்கிறதுனால, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க சார்ந்திருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுவார்? உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். ஆண்டவருக்கு எனக்கு உதவியே செய்யலன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்கு உதவி செய்யாம போறதுக்கு சான்ஸு இல்லை. நிச்சயமாய் அவர் உதவி செய்கிறவர், சகாயம் செய்கிறவர். அவரே கேடகமாயிருக்கிறார், உங்க வாழ்க்கைக்கு துணையாயிருக்கிறார். தேவ ஆவியை கொண்டு உங்களை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். ஆகையால் நீங்க சோர்ந்து போக வேண்டாம், தளர்ந்து போக வேண்டாம். பலமும் அல்ல பராக்கிரமமும் அல்ல என்று இந்த இடத்துல செருபாபேலை பார்த்து சொன்னது போல உங்களை பார்த்து என்ன பண்றாரு சொல்றார்? பலமும் அல்ல பராக்கிரமமும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று ஆமென் கர்த்தருடைய ஆவியானவர் உரைக்கிறார். தேவ ஆவியானவர் தாமே உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை உயர்த்துவாராக, மேன்மைப்படுத்துவாராக, தடைகளை தகர்ப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி. இந்த வார்த்தை கொண்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? நன்றி இயேசுவே, இந்த நாளிலும் எங்களால் முடியல என்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பலன் இருந்தும் ஒரு சில காரியத்தில் அவர்கள் எதையும் செய்ய முடியல. ஆனால் உங்கள் துணை தேவை அவர்களுக்கு. உம்முடைய ஆவியினால் அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. கர்த்தர் நீர் சகாயம் செய்வீராக ஆண்டவரே. ஐயா, யாருண்டு எனக்கு என்று சொல்லி மனமுறிந்து போட முடிய பிள்ளைகளுக்கு நீர் சகாயர். உம்முடைய ஆவியினாலே பலப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை நிலைநிறுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க ஆவியானவரே. கர்த்தர் நீர் தாமே பாதுகாப்பு கொடுத்து உம்முடைய ஆவியினாலே நீர் நடத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீங்களே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபை போதுமானதாய் நடத்தட்டும். ஆவியானவர் நீர் நடத்தும், ஆசீர்வதியும். பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு பணியிலும் நீர் நேர்த்தியாய் நடத்துங்க. பிள்ளைகளை குறித்ததான கவலையும் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. கர்த்தருடைய கரம் பலமாயிரங்கட்டும் ஆண்டவரே. எல்லாம் லகுவாக்கி நீர் லேசாய் நீர் உதவி செய்கிறவர், நீர் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள்
ஆமென், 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 ஆமென். கர்த்தர் நம் நடுவிலே இறங்கி கர்த்தர் பலத்த காரியங்களை கர்த்தர் செய்வாராக. ஆண்டவருடைய சமூகத்துல கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவருடைய சமூகத்துல பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என் ஆகி ஆவியினால ஆகும் என்று சொல்லி சொன்ன வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் கர்த்தர் நம் வாழ்க்கையில கர்த்தர் செய்து கர்த்தர் நம்மை வழி நடத்தபடிக்காய் கர்த்தரை நோக்கி பார்த்து கொஞ்ச நேரம் நம்ம எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை கனப்படுத்தலாமா? ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என் ஆவியினால் ஆகும் என்று சொன்னீரே. உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. உமக்கு நன்றி ஆவியானவரே. லரபதடந்தலபசந்தரபலதியா. Thank you, Jesus. Hallelujah. Yes, Lord. நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை கனப்படுத்துகிறோம் அப்பா, உம்மை மையப்படுத்துகிறோம். எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பவரே உமக்கு நன்றி ராஜா. Yes, Lord. Hallelujah. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமென். ஆண்டவரே, உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. கர்த்தரால் எல்லாமே கூட தேவ பிள்ளைகளே, நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர் நம் நடுவில் அவர் இருக்கிறார். ஆமென். Yes, Lord.
ஹல்லேலூயா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. அப்பா, என்னுடைய பலத்தினால், என்னுடைய ஆவி, என்னுடைய பலத்தினால், என் பராக்கிரமத்தினால் எதுவும் ஆகாதுப்பா. உங்க ஆவியினால் எல்லாம் ஆகும்பா. சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீ, சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீ, ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமாண்டவரே, எங்கள் நோய்களை எல்லாம் நீர் சுமக்கிறவர், எங்கள் பாடுகள் எங்கள் வேதனைகளை எல்லாம் மாற்றுகிறவர், எங்கள் நடுவில் நீர் உலாவுகிறீரே. ஆமென். உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் அப்பா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. கர்த்தருடைய சமூகத்தில் நம் கண்களை மூடி எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சொன்னவர். ஆண்டவரே, இந்த அக்டோபர் மாதத்துல எங்க பலத்தினாலோ எங்க பராக்கிரமத்தினாலோ அல்ல, உம்முடைய ஆவியினாலே நீர் செய்து முடிக்கிற தேவனாய் எங்க நடுவில் நீர் இறங்கி உலாவி எங்கள் நடுவில் நீர் நடந்து வாசம் பண்ணி கொண்டிருப்பதற்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் அப்பா. இந்த காலை வேளையில இந்த மாதத்தில் ஆண்டவரே, எங்க பலத்தினால் எங்க பராக்கிரமத்தினால் நாங்கள் எதையும் செய்ய முடியாது. ஆண்டவரே, உம்முடைய ஆவியினால் எல்லாம் முடியும் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே உம்முடைய கரம் இறங்கி வரட்டும் அப்பா. ஆவியினாலே நீர் ஆட்கொண்டு ஆளுகை செய்து நீர் எங்களை நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவர், எங்கள் கண்ணீரை காண்கிறவர், எங்கள் கூப்பிடுதலுக்கு பதில் தருகிற தகப்பன் நீர் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் கொடுங்க. இந்த மாதத்துல எத்தனை மாதங்கள் நாங்கள் காத்திருந்து காத்திருந்து எங்க பலத்தினால போராடி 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 நாங்கள் என்னென்னவோ செய்து பார்த்தோம், எங்களால முடியலப்பா. இந்த மாதத்துல கர்த்தர் நீங்க சொல்றீங்க, ஆவியினால எல்லாம் ஆகும் என்று சொல்றீங்கப்பா. அந்த ஆவியினால தகப்பனே எல்லாவற்றையும் நாங்கள் ஜெயிக்க, எல்லாவற்றையும் கடக்க, எல்லாவற்றையும் வெற்றி பெற பரிசுத்த ஆவியானவர்களை கிருபை செய்வீராக. உம்முடைய கரம் எங்க மேல வைக்கப்படட்டும். இந்த அதிகாலை ஜெபத்துல வாக்குத்தத்த ஆராதனையில கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அப்படியே ஆசீர்வதித்து நீர் அப்படியே பலப்படுத்துங்க. நீங்க அப்படியே உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்கப்பா. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். Thank you Lord, thank you Lord. இம்மட்டும் நடத்தின எபினேசர், இனியும் நான் உன்னை நடத்துவேன், இனியும் நான் உன்னை தாங்கிக் கொள்ளுவேன், இனியும் நான் உன்னை சுமந்து கொள்ளுவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவலம் பற்றுகிறார். உன் பலத்தினால உன் பராக்கிரமத்தினால என்னென்னவோ செய்து பார்த்து சாதிக்க பார்த்து என்னென்னவோ தீர்மானம் செய்து பார்த்த முடியல. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த அக்டோபர் மாதத்துல என் ஆவியினால எல்லாவற்றையும் கர்த்தர் நான் உனக்கு செய்து முடிப்பேன். எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில கர்த்தர் நான் செய்து முடிப்பேன். என் ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவலம் பற்றுகிறார். விசுவாசிக்கிறவங்க நம்புறவங்க கையை தட்டி கர்த்தருடைய சமூகத்துல உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் ஆண்டவரே.
பாலா சந்தா ரபாலாதியா. தகப்பனே, நீ நடத்தும், ஆவியானவர் நடத்தும், ஊழியங்களை நடத்தும், சபையை நடத்தும், குடும்பங்களை நடத்தும், ஜனங்களை நடத்தும், ஆண்டவரே சபை மக்களை நடத்தும், ஒவ்வொருவரையும் ஆவியானவர் நடத்துவீராக. உம்முடைய கரத்தில் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். அஜா, எங்க பலத்துல முடியல, நாங்க ஒத்துக்கிறோப்பா. ஆவியானவர் நீங்க எங்களை நடத்துங்க, நடத்துங்க. தெளிவா பரிசுத்த ஆவியானவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். உன் பலத்துல நீ ஓடி பார்த்த, உன் கரத்தினால நீ ஓடி பார்த்த, உன் சுயத்தினால நீ ஓடி பார்த்த, உன்னால ஜெயிக்க முடியல. ஆனா இந்த மாதத்துல பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், என் ஆவியை நான் உனக்குள் அனுப்புகிறேன். உலர்ந்த எலும்புகளுக்குள் ஆவி பிரவேசித்த பொழுது எலும்புகள் உருவானது, சதைகள் உருவானது, நரம்புகள் உருவானது, அதற்குள்ள ஜீவன் உருவானது. கர்த்தர் சொல்லுகிறார், என் ஆவியை உனக்குள் நான் அனுப்புகிறேன். நீ பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை அடித்து நீ திரும்பவும் எழும்புவாய் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். என் ஆவியினால உன்னை எழும்பி நடக்கும்படி கர்த்தர் நான் செய்து முடிப்பேன். உன் விண்ணப்பத்திற்கும் உன் கண்ணீருக்கும் பதில் உண்டு. என் ஆவியினாலே நான் உனக்கு பதில் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே நீங்க பதில் தந்து ஆசீர்வதித்து நடத்துங்க ஆண்டவரே. இந்த காலை வேளையில ஆராதனையில கலந்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் அப்படியே நடத்துங்கப்பா. ஆண்டவரே, ஆன்லைன்ல பார்க்கிற பிள்ளைகள் கூட பலத்துல எவ்வளோ பார்த்துட்டாங்க, முடியலப்பா. ஆவியினால தான் முடியும். ஆவியானவர் நடத்துங்கப்பா. கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இந்த நாளில் எங்க நடுவில் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுக்கும்படி ஆண்டவரே சித்தூர்லிருந்து கர்த்தர் வந்து ஆண்டவர் வார்த்தையை கொடுக்கும்படி தாசனை கூட கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவருடைய பலத்தினால முடியாத காரியத்தை ஆவியினால முடிய பண்ணும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாம மையப்படட்டும். தொடர்ந்து நீங்க நடத்துங்க சாமி. ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம். எங்க கரத்தில் எதுவுமே முடியாது, எங்க பலத்தில் எதுவுமே முடியாது, ஆவியினால மட்டும்தான் முடியும் சாமி. ஆவியானவர் நடத்துங்க. Thank you Lord, thank you Lord. திரும்ப திரும்ப கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்த மாதத்துல ஆவியானவர், நானே உங்களை கரம் பிடித்து நான் உங்களை நடத்த போகிறேன். என் கரத்தினால் உங்களை சூழ்ந்து, என் கரத்தினால் உங்களை வணைந்து, என் கரத்தினால் உங்களை மூடி மறைத்து நானே நடத்த போகிறேன். ஆவியின் பலத்தினாலே உன்னை கடந்து போகும்படி நான் செய்வேன் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். Thank you Jesus. என் ஆவியின் பலத்தினாலே ஓ ஜீசஸ் எல்லாவற்றையும் நீ கடக்க கர்த்தர் உனக்கு பலனை நான் கட்டளையிடுகிறேன். நீ இருக்கிற பலத்தோடு போ.
கர்த்தர் உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே கூட இருந்த முடியும் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. தாழ்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஆசீர்வதியும் பொறுப்படு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்தி ஆண்டவரே இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தினால அக்டோபர் மாதம் முழுவதும் எந்த ஆக்சிடென்ட், நாசமோ, விபத்துகள், எந்த வியாதிகள், பலவீனங்கள் எதுவும் பிள்ளைகளை தாக்காதபடி உம்முடைய ரத்தத்தில் மூடி மறைத்து நடத்தும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உங்க நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல பலனை என்று மறவாதே. ஆமென், ஆமென். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி செலுத்தலாமா? நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆவியானவர் நடத்துவார். ஆவியினால் எல்லாவற்றையும் சாதிக்க கர்த்தர் கிருபை செய்வார். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அந்த மாதம் முழுவதும் உங்களை தாங்கி நடத்துவார். ஆமென். ஆன்லைனில் பார்க்குற பிள்ளைங்க கூட ஆவியின் பலத்தோட ஓடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.